ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai urukkum en kadhale நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பாட்டியின் கரம் பற்றி அவர் அருகில் நிற்கும் போதும் தென்றலின் ஓர பார்வை முகிலன் மீதுதான் இருந்தது. எங்கே தன் பாட்டிக்கு ஊறு விளைவிக்கும் விதம் தென்றல் ஏதேனும் கூறிவிடுவாளோ என்ற பயம் அவன் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அது தென்றலை வியப்பில் ஆழ்த்தியது. இவர் ஏன் இப்படி பயப்படுறாரு? எதுக்காக பயப்படுறாரு? அவருடைய பாட்டி எனக்கும் பாட்டி இல்லையா? பாட்டி நல்லா இருக்கணும்னு இவர மாதிரியே நானும் ஆசைப்பட மாட்டேனா என்ன? என்னம்மா நீயும் பேசாம நிக்கிற? பாட்டியின் குரல் அவளை பாட்டியின் பக்கம் ஈர்க்க, பாட்டி தென்றல் ஏதோ கூற வர, பாட்டி நாங்க இத்தனை பேர் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியும் உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? எங்களை விட உங்களுக்கு இந்த பொண்ணு மேலதான் நம்பிக்கையா? கோபமாக கேட்டான் முகிலன். அப்படி இல்ல, நீங்க எல்லாரும் என் மேல இருக்கிற பாசத்துல என்கிட்ட பொய் சொல்லுவீங்க. அப்படின்னா இந்த பொண்ணுக்கு உங்க மேல பாசம் இல்ல, இந்த பொண்ணு உண்மையை தான் சொல்லுவான்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, அப்படிதானே? அப்படியே இல்ல, தென்றலுக்கும் என் மேல பாசம் இருக்கு. ஆனா தென்றல் அதிகம் பொய் சொல்றதில்ல. அவ பொய் சொன்னா அதை சட்டுன்னு நான் பிடிச்சிடுவேன். அது அவளுக்கே தெரியும். என்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் அவ எப்பவுமே பொய் சொல்லுவா. இப்பவும் என் நன்மைக்காக அவ பொய் சொன்னா கூட அதை நான் சட்டுன்னு கண்டுபிடிச்சிடுவேன். நீ சொல்லுமா, எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்ல பாட்டி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அதனாலதான் இங்க இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. அது எப்படிமா உனக்கு தெரியும்? நீ இவ்ளோ நேரம் இங்க இருக்கலன்னு மங்கை சொன்னாலே, வீட்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாலே, டாக்டர் போன் பண்ணி எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லும் போது நீங்க இல்லையே, அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? பாட்டி, நீங்க சொன்னது சரிதான். நான் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் முதல் வேலையா சுகந்தா அக்கா கிட்ட பாட்டியுடைய ரிசல்ட் என்னாச்சுன்னு கேட்டேன். பாட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் இப்பதான் போன் பண்ணி சொன்னாங்கன்னு சுகந்தா அக்கா தான் சொன்னாங்க. சுகந்தா அக்கா கிட்ட நான் பேசிட்டு இருக்கும் போதுதான் மங்கை எனக்கு போன் பண்ணி நீங்க என்ன கூப்பிடுறதா சொன்னாங்க. ஏதோ நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். அவள் பேசும்போது அவள் விழிகளையே ஆழமாக பார்த்து கொண்டிருந்தார் பாட்டி. அவள் மிகவும் கவனமாக அந்த பொய்களை உண்மை போல் கூறினாள். உன்னுடைய கண்ணை பார்க்கும்போது நீ பொய் சொல்லாத மாதிரி தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கே தென்றல். எதுக்கு பாட்டி பயப்படணும்? பிறப்பும் இறப்பும் மனித வாழ்க்கையில சர்வ சாதாரணமான ஒண்ணுதானே.
ரெண்டும் நம்ம கையில இல்ல பாட்டி. நம்ம கையில இருக்கிறது நம்ம வாழ்க்கை மட்டும்தான். அத சந்தோஷமா வாழணும், அவ்வளவுதான். இத நான் சொல்லல, ஒரு கவிஞர் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாரு. உங்களுக்கும் அது தெரியும், ஆனா நீங்க மறந்துட்டீங்க. நான் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், அவ்வளவுதான். சரி சரி, நீ சொன்னா உண்மையாதான் இருக்கும். நீ சொன்ன மாதிரி பிறப்பும் இறப்பும் மனித வாழ்க்கையில சர்வசாதாரணம். இந்த ஒரு வார்த்தையிலேயே நீ என் மனசுக்கு தெம்ப கொடுத்துட்ட. எனக்கு ஏதாவது பெரிய நோய் இருக்குன்னு டாக்டர் சொன்னா கூட நான் கலங்க மாட்டேன். வாழும் சாவும் நம்ம கையில இல்லல்ல. கொஞ்ச நாள் இருந்தாலும் சந்தோஷமா இருந்துட்டு போவோம். ரொம்ப சரியா சொன்னீங்க பாட்டி. நாம இருக்கிற வரைக்கும் நம்ம மரணத்தை யாருமே விரும்பக்கூடாது. நாம இறந்ததுக்கு அப்புறமா இவங்களை ஏன் இழந்தோன்னு மத்தவங்க கவலைப்படணும். அந்த மாதிரி வாழணும். பாட்டி மாதிரி பேசுறடி நீ. டாக்டர் என்னவோ சந்தேகம் இருக்குன்னு சொன்னதும் இவங்க எல்லாரும் லீவ் போட்டுட்டு என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. இவங்க கூட இப்படி ஒன்னா உட்கார்ந்து எவ்வளவு நாள் ஆச்சு. நான் இவங்களோட சந்தோஷமா இருக்கேன். நீ உன் வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடு. சரி பாட்டி, நான் வீட்டுக்கு போறேன். ஏதாவது தேவைன்னா மறக்காம எனக்கு கால் பண்ணுங்க, நான் ஓடி வந்துடுறேன். சரிம்மா, நீ போயிட்டு வா. தென்றல் அறையிலிருந்து வெளியே வர, தாத்தா ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். அறையிலிருந்து அவள் பின்னாலேயே வெளியே வந்தான் முகிலன். ஒரு நிமிஷம் நில்லு என்றவன் ஹாலில் அமர்ந்திருக்கும் சுகந்தாவை கண்டதும், நில்லுங்க தென்றல் என்றான். தென்றல் திரும்பி அவனை பார்க்க, உங்ககிட்ட பாட்டி பத்தி சில விஷயங்கள் பேசணும், பிளீஸ் என்னுடைய ரூமுக்கு கொஞ்சம் வரீங்களா? பாட்டி பத்தியா? பாட்டிய பாத்துக்கிறது நீங்க தானே, அப்ப உங்ககிட்ட தான் பேசணும், வாங்க. அவன் மாடி ஏற பின்னால் நடந்தாள் தென்றல். இருவரும் மாடி ஏறி செல்ல சுகந்தாவுக்கு வியப்பு. முகிலன் இன்றளவும் வேலை பார்க்கும் எந்த ஒரு பெண்ணையும் இப்படி தனியாக அழைத்து சென்று பேசியதில்லை. அறைக்குள் வந்ததும் கோபமாக திரும்பி தென்றலை பார்த்தவன், எங்க பாரு, இது என்னுடைய வீடுன்னு தெரிஞ்சு நீ உள்ள வந்தியோ தெரியாம உள்ள வந்தியோ அது எனக்கு தெரியாது. சத்தியமா இது உங்க வீடுன்னு தெரியாம தான் நான் இங்க வேலைக்கு வந்தேன். இது உங்க வீடுன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் இங்க வேலைக்கு வந்திருக்க மாட்டேன். அப்படிதான் நானும் நம்புறேன். உனக்கும் எனக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என்ன பழி வாங்குறதா நினைச்சு என்னுடைய வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது ஏதாவது பிரச்சனை கொடுத்த அப்புறம் நீ தாங்க மாட்ட. பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன். பொண்டாட்டியா? அந்த உறவு அஞ்சாம் தேதியோட முடிஞ்சு போச்சுல. அஞ்சாம் தேதி தாலிய கழட்டி உண்டியல்ல போட்டிருப்பியே, அப்புறம் அந்த உறவுக்கு என்ன மரியாதை? அவனது பேச்சு தென்றலுக்கு வியப்பாகவே இருந்தது. ராஜ்குமார் பொண்ணுன்னு தெரிஞ்சும் என்ன மனைவியா ஏத்துக்க தயாரானவருடைய பேச்சா இது? கேட்டே விட்டாள். உம், உண்மைதான். நீ ராஜ்குமார் பொண்ணுன்னு தெரிஞ்சதும் ஒரு கோபம் உன் மேல எனக்கு இருக்கதான் செஞ்சது. உங்க அப்பா மேல இருந்த கோபம் அது. ஆனாலும் உன்னை காதலிச்ச பாவத்துக்காகவும் உன் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்காகவும் மட்டும் இல்ல, உன்னை தொட்ட பாவத்துக்காகவும் உன்னை என் மனைவியா ஏத்துக்க நான் தயாரானேன். ஆனா நான் வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே போயிட்டியே. அப்படி இருந்தும் நான் உன்னை தேடி அலையாத இடங்கள் இல்ல. நீ மும்பைக்கு போறதா சுப்பிரமணி கிட்ட பொய் சொல்லிட்டு போனாலும் அது பொய்ன்னு தெரிஞ்சிருந்தும் மும்பையில நாயா பேயா உன்னை தேடி அலைஞ்சேன். நீ கண்ணுல சிக்கவே இல்ல. சாரதி கிட்டையும் சொல்லி மும்பையில உன்னை தேட சொன்னேன். அவரும் தேடிட்டு நீ அங்க இல்லைன்னு வந்து சொன்னாரு. அப்படி இருந்தும் உன்னை பார்த்ததும் பாசத்தை காட்டாம ஏன் இப்படி கோபமா நடந்துக்கிறேன்னு உனக்கு ஆச்சரியமா இருக்கா? உனக்கு முன்னாடி உங்க அம்மாவை நான் சந்திக்காம போயிருந்தா நீ ஒரு விஷம்னு எனக்கு தெரியாமலே போயிருக்கும். உன்கிட்ட இப்பவும் கெஞ்சிட்டு நின்னு இருப்பேன். என்னுடைய மனைவி ஆயிடு, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிடுன்னு உன் காலில் கூட விழுந்திருப்பேன். ஆனா என்ன பண்றது, உங்க அம்மா என்னுடைய கண்ணை திறந்துட்டாங்களே. என்ன உளறிட்டு இருக்கீங்க? எங்க அம்மாவை நீங்க பாத்தீங்களா? ஆமா, கோயில்ல பார்த்தேன். ஆனா உங்க அம்மா என்ன பாக்கல. அவங்க என்ன பார்க்காம தென்னவன் கிட்ட உன்னை பத்தி ஏதேதோ பெருமையா புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுதான் என் கண்ணு திறந்தது. சரி, அதை விடு. என் வீடுன்னு தெரியாம நீ இங்க வேலைக்கு வந்ததெல்லாம் சரிதான். இப்பதான் என்னுடைய வீடுன்னு தெரிஞ்சு போச்சுல. இனி எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீ வேற ஏதாவது வேலையை தேடிட்டு இங்க இருந்து கிளம்பு. அதுதான் உனக்கும் எனக்கும் நல்லது. அப்புறம் இது எங்க வீடுன்னு தெரியாம நீ உள்ள வந்ததால மட்டும்தான் உனக்கு இந்த மரியாதை. இல்லனா உன்னை என் வீட்டுல பார்த்த அந்த நிமிஷம் உங்க அம்மா சொன்ன அந்த வார்த்தைக்கு உன் கழுத்தை பிடிச்சு அப்படியே வெளியே தள்ளி இருப்பேன். எங்க அம்மா அப்படி என்ன சொன்னாங்க? அத உங்க அம்மா கிட்டயே போய் கேளு. அப்புறம் உனக்கும் எனக்கும் இருந்த உறவை என்னுடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்திடாத. நீங்க ஒட்டி ஒட்டி வரும்போதே எட்டி எட்டி போனவன்னா இப்ப நீங்களே வேண்டான்னு சொல்லும் போது நான் வந்து ஒட்டிக்கவா போறேன்? கண்டிப்பா தெரியப்படுத்த மாட்டேன். ரொம்ப நல்லது. சீக்கிரமா வேற வேலையை பார்த்துட்டு கிளம்புற வழிய பாரு. கண்டிப்பா இங்கேயே உட்கார்ந்து உங்க மனைவியா வாழணுன்ற ஆசை எனக்கும் இல்ல. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்ன? சாரதின்ற பேர்ல நீங்க மூணார் வந்தீங்கன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். ஆனா உங்க பேர்ல உங்க போலிய அனுப்பி எங்க அப்பாவை எங்க வீட்டுல இருந்து கூட்டிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? என்ன உளர்ற? என் பேர்ல ஏன் போலி வந்து உங்க வீட்டுல இருந்து உங்க அப்பாவை கூட்டிட்டு போனானா? ஆமா. என்ன உன்னுடைய திட்டம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு புது கதை விடுறியா? புது கதையா? ஆமா, நீ சொல்ற விஷயங்கள் நம்புற மாதிரி இருக்கா என்ன? நான் தான் முகிலன்னு தெரியாம இருக்கிறதுக்காகவே நான் சாரதின்ற பேர்ல மூணார் வந்தேன். அப்படி இருக்கும்போது என் பேர்ல நான் என்னுடைய போலி அனுப்புவேனா? எனக்கு என்ன பைத்தியமா?
அததான் நானும் கேக்குறேன், உங்களுக்கு என்ன பைத்தியமா? எங்க அப்பா கிட்ட பேசணும்னா நேரடியா வந்து பேசி இருக்கலாம், இல்லைன்னா போன் போட்டு கூப்பிட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு உங்க போலிய அனுப்பி எங்க அப்பாவை ஏன் கூட்டிட்டு போகணும்? எங்க பாரு, நீ கேக்குற தேவையில்லாத கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க என்னால முடியாது. நாம ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் இப்படி ரூமுக்குள்ள நின்னு பேசிட்டு இருந்தா தேவையில்லாம என் வீட்டுல இருக்கிறவங்க என்ன சந்தேகப்படுவாங்க. அதான் பாட்டிய பாத்துக்க நாங்க எல்லாம் இருக்கோம்ல. இப்ப உன்னுடைய தேவை இங்க இல்ல, நீ கிளம்பு. என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல, அதனால என்ன தவிர்க்க பாக்குறீங்களா? உன் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம இல்ல, நீ கேக்குற எந்த கேள்விக்கும் என்கிட்ட கரெக்டான பதில் இருக்கு. ஆனா உன் கேள்விதான் தப்பா இருக்கு. நீ சொன்ன மாதிரி என் போலிய நான் உங்க வீட்டுக்கு அனுப்பி உங்க அப்பாவை கூட்டிட்டு வர சொல்லல. உங்க அப்பா குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே உங்க அப்பா நம்பருக்கு போன் பண்ணி என்னை வந்து பார்க்க சொன்னேன். அவரும் வந்தாரு. எப்படி வந்தாரு தெரியுமா? கூனி குறுகி தலைய தொங்க போட்டுக்கிட்டு என்னை ஏறிட்டு கூட பார்க்காம என் முன்னாடி வந்து கைய கட்டி நின்னாரு. அவர் பண்ண தப்ப ஆதாரத்தோட எடுத்து சொன்னதும் சட்டுன்னு கால்லயே விழுந்துட்டாரு. தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு கெஞ்சினாரு. நீங்க பண்ண தப்புக்கு உங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு, இனிமே நீங்க வேலைக்கு வராதீங்கன்னு சொன்னதும் அழுதாரு. எனக்கு மனைவியும் ரெண்டு பிள்ளைங்களும் இருக்காங்க, அவங்கள கரையேத்தணும் காப்பாத்தணும் அப்படி இப்படின்னு சொன்னாரு. இத்தனைக்கும் நான் அவர் முன்னாடி முகிலனா இல்ல, சாரதியா தான் நின்னேன். சரி முகிலன் சார் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு நானே போன் போட்டுக்கிட்டு முகிலன் கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு, நீங்க இனிமே வேலைக்கு வர வேண்டாம்னு தான் முகிலனும் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஐயோ நான் எப்படி வாழுறது, என் பிள்ளைங்களை எப்படி கரை சேர்க்கிறதுன்னு அழ ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கு வழி இருக்கு, நீங்க களவாடின அஞ்சு கோடிய திருப்பி தர வேண்டான்னு முகிலன் சார் சொல்லிட்டாருன்னு சொன்னதும் அவர் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். ரொம்ப நன்றி சார்னு சொல்லிட்டு தான் அங்க இருந்து கிளம்புனாரு. ஆனா கோழை மாதிரி வீட்டுக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. மனைவி பிள்ளைங்க கிட்ட என்ன சொல்றதுன்னு நினைச்சு அப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். தப்பு பண்ணிட்டு கோழை மாதிரி அவரு தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு நீ என்ன விரோதியா பாக்குறதும் பழி வாங்க துடிக்கிறதும் எந்த விதத்துல நியாயம் தென்றல்? என்னுடைய இடத்துல நீயா இருந்தா என்ன செஞ்சிருப்ப? உங்க அப்பாவுக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணியிருப்பியா? தென்றலிடம் பதில் இல்லை. அவளுக்கு எதுவும் புரியவும் இல்லை. முகிலன் முழுக்க முழுக்க வேறு ஏதோ கதையை அல்லவா கூறுகிறான். அதை கூட விட்டு விடலாம். ஆனால் முகிலன் கூறும் கதையில் வரும் அவளது அப்பாவுக்கு அவள் அப்பாவின் எந்த சாயலும் இல்லை. அப்பா எப்படியெல்லாம் பேச மாட்டாரோ, எப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாரோ அப்படியெல்லாம் பேசினதாவும் நடந்துகிட்டதாவும் இவர் ஏன் சொல்லணும்? என்ன பேச்சையே காணோம். சொல்லு.
என் இடத்துல நீயா இருந்தா சரி சார், நீங்க பண்ணதெல்லாம் சரிதான், நீங்க தொடர்ந்து வேலைக்கு வாங்கன்னு சொல்லி இருப்பியா? ஒரு சந்தேகம் கேட்கவா? என்ன? நீங்க பார்த்ததும் பேசினதும் எங்க அப்பா கிட்டதானா? என்ன கிண்டல் பண்றியா? நீங்க சொல்ற ராஜ் கிண்டல் பண்ணல, ஆனா நீங்க சொல்ற ராஜ்குமாருக்கும் எங்க அப்பாவுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாத அளவு தூரம் இருக்கு, வித்தியாசம் இருக்கு. தென்றல், நீ என்கிட்ட நடிக்காத. உன்னுடைய நடிப்பை பார்த்து ஏமாற நான் உனக்கு அதுல பூ சுத்திட்டு தெரியல. திரும்ப திரும்ப என்ன குற்றவாளி ஆக்கி பார்க்க நீ ஆசைப்படுற. ஆனா இனிமே அது நடக்காது. நீ கிளம்பு என்று கூறியவனின் கை வாசலை நோக்கி நீண்டது. வேதனையோடும் பல கேள்விகளோடும் அவள் வாசலை நோக்கி அடி எடுக்க முகிலனின் செல்போன் ஒலித்தது. ஹலோ சிபி, சொல்லு. ஆறு மணிக்கு வரியா? நான் வீட்டுலதான் இருக்கேன். நீ வரும்போது இருப்பேன். சாரி சிபி, முந்த நாள் நைட்டு நீ போன் பண்ணிட்டு தான் வந்த. ஆனா என்னாலதான் ஆபீஸ்ல இருந்து வர முடியல. ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்தது. அதை நான் அப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டேனே. இல்ல இல்ல, இன்னைக்கு எந்த மீட்டிங்கும் இல்ல, நான் வீட்டுலதான் இருக்கேன். மாடிப்படிகளை எட்டும் வரை முகிலன் பேசுவது தென்றலின் காதில் விழவே செய்தது. ஆனால் அதை எதையும் கவனியாதவள் சிந்தனையோடு படிகள் இறங்கி வந்தாள். ஹாலில் அமர்ந்திருக்கும் சுகந்தாவை கூட கவனியாது அவள் முன் வாசலை நோக்கி நடந்தாள். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.